சிம்ம ராசிக்காரர்களுடைய ப்ளஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா அவங்களோட பலம்.
ம்.
அவ்வளோ சீக்கிரம் அவங்கள சாய்ச்சிட முடியாது. சூரியனுடைய வீடு அவ்வளோ மீறும் அவங்கள சாய்ச்சிட முடியாது.
ம்.
ஒரு பயங்கர ஒரு ஸ்டெப்பனான ஆள், போல்டான ஆளாக இருப்பாங்க சிம்மம் பொதுவாகவே. அதுக்காக அவங்களுக்கு கஷ்டம் இல்லை வருது இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. பர்சனல் லைஃப்பில் எல்லாருமே டிஸ்டர்ப் ஆகிறது உண்டு.
ம்.
ஆனால் மற்றவங்களுக்கும் இவங்களுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது.
ம்.
எதாக இருந்தாலும் தகர்த்துட்டு அடுத்த ஸ்டேஜுக்கு போயிட்டே இருப்பாங்க. சிம்மத்துக்கு பொதுவாகவே பொருளாதாரத்துலேயும் தொழிலிலும் பெரிய லெவலில் வரணும் அப்படின்றது எல்லா சிம்மத்துக்கும் விதிக்கப்பட்ட விதி.
ம்.
ஒருவேளை யாருன்னா திருமண வாழ்க்கையிலையோ லவ் அஃபேர்லேயோ போய் மாட்டிக்கிட்டாங்கன்னா அடுத்த ஆஃப் ஃபுல்லாகவே இவங்க கடினமாக உழைச்சி வாழ்க்கையை ஓட்டுறதே பெரிய விஷயமா போயிடும் சிம்மத்துக்கு. சிம்மத்தில் பிறந்த நிறைய பெண்களுடைய வாழ்க்கையை எடுத்து பார்க்கும்போது பெருசாக சக்ஸஸ் ஆன மாதிரி யாரும் இருக்க மாட்டாங்க. நீங்கள் செக் பண்ணி பார்த்தா தெரியும். ஏதோ லைஃப் ஓடும்.
ம்.
நம்ம சிம்மராசி சூரியனுடைய வீடு என்னென்னமோ நிறைய விஷயம் சொன்னாலும் கூட சிம்மத்துக்கு கரண்ட்டாக இப்போ இருக்கக்கூடிய சிம்மத்துக்கெலாம் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக மன ரீதியான பாதிப்பும் சிம்மத்தோடைய தாயாரோடைய மன ரீதியான பாதிப்பும் நம்ம நிறைய இடத்துல பார்க்க முடியும்.